இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். அவ்வப்போது சில ஆயர்களை குறித்து நம்ம என்ன பண்றோம், சில தகவல்களை வெளியிடுறோம். ஸோ அந்த ஆயர்களை குறித்து வெளியிடும் பொழுது மிகவும் ஜாக்கிரதையாக தகவல்களை சேகரித்து உண்மைத்தன்மை அறிந்து தான் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவர்கள் தரப்பில் ஒருவேளை நம்மை தொடர்பு கொண்டால் அவர்கள் கொடுக்கின்ற அந்த மறுப்பு செய்தியும் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறோம். தற்பொழுது நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயரை குறித்து ஒரு தகவலை உங்களுக்கு நான் வெளியிட்டிருந்தேன். எமில் சிங் ஐயா அவர்களை குறித்து டயோசிசன் ஆபீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் என்ன பண்ணிட்டாங்க, எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்றது நம்ம போட்டிருந்தோம். களவாடிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி என்ன பண்றது போட்டிருந்தோம். ஸோ உடனடியாக எமில் சிங் ஆயர் அன்பு சகோதரர் என்ன பண்ணாங்க, என்ன தொடர்பு கொண்டாங்க. அதாவது எல்லாமே என் மனம் விட்டு பேசணும்னு சொல்லலாம். அதனாலதான் அவரை வந்து நான் சகோதரன் சொல்றேன். நான் ஏற்கனவே நேரடியாக சந்தித்திருக்கோம், நிறைய பேசியிருக்கோம், திருமண்டல அரசியல் பற்றி பேசியிருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஐயா என்ன தொடர்பு கொண்டாங்க. அப்போ ஐயா வந்து கொஞ்சம் என்ன வருத்தப்பட்டுக்கிட்டாங்க. காரணம் என்னன்னா, ஐயா அண்ணா நீங்க வந்து அந்த விஷயம் நடந்ததை என்கிட்ட கேட்டிருக்கலாம், கேட்டு என்ன பண்ணிருக்கலாம், நீங்க போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாங்க. அப்ப நான் ஐயாட்ட சொன்ன விஷயங்கள் அதான், இல்லை ஐயா நான் கேட்கிற அளவுக்கு நானும் இப்போ இல்லை, நிறைய பேர் என்ன பண்றாங்க தகவல் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஸோ அது போல உங்களுடைய தரப்புடைய தகவல் வந்தாலும் அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியாது, அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறத என்ன பண்ண முடியாது, நான் வந்து திருமண்டல மக்களுக்கு தெரிந்து கொள்ள முடியாது, வெளியிட முடியாம போயிருது. ஸோ அப்போ வந்து ஒரு தகவலை நான் வெளியிட்டுட்டு நீங்க மறுப்பு கொடுத்தா நான் என்ன பண்றேன், நான் வெளியிடுறேன்னு சொல்லும்போது ஐயா என்ன பண்ணாங்க, நீங்க எப்போ வேணாலும் என்ன பண்ணுங்க என்கிட்ட கேளுங்க, நான் என்ன பண்றேன் தகவல்களை கொடுக்கேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த எடுத்து சென்ற அந்த கம்ப்யூட்டர் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய கம்ப்யூட்டர் தான் பிஷப் ஆபீஸ்ல இருந்துச்சு. ஸோ நான் அதை என்ன பண்ணேன்னா சர்வீஸ் பண்றதுக்காக ஒரு பையனை கூப்பிட்டு என்ன பண்ணேன் எடுத்துட்டு போக வச்சிருந்தது. தவிர மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பிஷப் கம்ப்யூட்டர் கிடையாது, அது போல பாத்தீங்கன்னா அது திருமண்டல கம்ப்யூட்டர் கிடையாதுன்னு சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், எதுவா இருந்தாலும் சரி இப்பொழுது வந்து திருமண்டல அலுவலகம் வேற ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் கண்ட்ரோல்ல இருக்கு, அப்படி இருக்கும்போது அவங்களுடைய உத்தரவு இல்லாம நீங்க எடுக்கிறது தவறுன்னு சொல்லி என்ன பண்ணேன் நான் சொன்னேன். என்ன பண்ணல, கடைசி வரைக்கும் அதை ஒத்துக்கல, இல்ல அதை சர்வீஸ் பண்றதான் கொண்டு போனேன், கொண்டு போயிட்டு நம்ம அப்படியே கொண்டு வந்து அதில் வச்சுட்டேன் அப்படின்னாங்க. அப்ப நான் சொன்னேன், இந்த பனைமரத்துக்கு கீழே இருந்து பாலை குடிச்சாலும் கல்லை குடிச்சாலும் தான் சொல்லுவாங்க, அந்த மாதிரி நீங்க உங்களுடைய கம்ப்யூட்டராகவே இருந்தா கூட அதை எடுத்து செல்லும் பொழுது அதை பார்க்குற கோணம் வந்து வேற மாதிரி இருக்குது. ஸோ நான் வந்து இப்போ ஒரு ஸ்கூல்ல ஒர்க் பண்ணாலும் என்னுடைய எக்யூப்மெண்ட்ஸ் ஒரு பாலோ இல்லாட்டினா வேற எந்த பொருளை நான் எடுத்துட்டு போனாலும் தலைமை ஆசிரியருடைய உத்தரவு இல்லாமல் எடுத்துட்டு போனா அது களவாடப்பட்டதா தான் என்ன பண்ணுது கருதப்படுகிறது. ஸோ இதை வந்து அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணேன் சொன்னேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஐயா என்ன பண்ணாங்க, அதுல வந்து தவறு யார்கிட்ட நான் கேட்கணும் அப்படிங்கிற அளவுக்கு என்ன பண்ணாங்க அவங்க மைண்ட் செட்ல இருக்கு. அதாவது நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிஷப் சாப்ளின் ஆயிட்டேன், ஸோ அதனால அது எங்களுடைய அலுவலகம்னாங்க. அப்ப நானும் அதையும் என்ன பண்ணல, ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம் வந்து பாத்தீங்கன்னா பிஷப் சாப்ளின் அப்படின்னா மாடரேட்டர் கமிஷனர் என்ன பண்ணலாம், அவங்களுக்கு வந்து அந்த அதிகாரத்தை கொடுக்கலாம். அதே நேரத்துல எல்லாரும் அக்ரி பண்ணதுக்கு அப்புறம் நீங்க அதை செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த விளக்கத்தை நான் என்ன பண்ணேன் சொன்னேன். ஆனாலும் என்ன பண்ணல, அவருடைய வாதத்துல என்ன பண்றாங்க அவங்க தெளிவாக இருந்தாங்க. ஸோ இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஒரு சகோதரத்தனமா நிறைய என்ன பண்ணாங்க விஷயங்கள் பேசிக்கிட்டே இருந்தோம்.
அப்பொழுது ஐயாவோட மனசுல பட்ட சில விஷயங்களை நான் என்ன பண்ண புரிந்து கொண்டேன். திருமண்டலத்துல நான் எப்பவுமே சொல்றது எப்படின்னா, ஆன்மீகத்திலிருந்து அரசியலை அகற்றி அரசியலுக்குள் ஆன்மீகத்தை புகுத்தி இப்படிங்கிறதெல்லாம் தான் நான் பேசிட்டு இருக்கேன். உங்களுக்கே தெரியும், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நான் எந்த பதவிக்கும் வரப்போறது இல்லை. அதுபோல பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இப்படி இருக்கணும், இப்படி இருந்தா நல்லா இருக்கும், நம்ம திருமண்டல கல்வி நிலையங்கள் நல்லா இருக்கும், நம்முடைய ஆலயங்கள் நல்லா இருக்கும், ஆயர்கள் என்ன பண்ணுவாங்க கரெக்டா இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக நான் பேசிட்டு இருக்கேன். மற்றபடி இதுல எந்த ஆதாயம் கிடையாது அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும். ஸோ அதை நோக்கி தான் நானும் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் ஐயா வந்து பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த ஆன்மீகத்திலிருந்து அரசியலை அகற்ற வேண்டும் என்பதுல அவங்களுக்கு உடன்பாடே இல்லை. இதற்கு என்ன காரணம்னா, இப்ப ஐயா கடந்து வந்த பாதையும் அப்படி இருந்திருக்கலாம். ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே நல்லவராவதும் தீயவராவதும் அன்னையில வளர்ப்பேன்னு சொல்லுவாங்க. அது போல இங்க ஆயர்கள் வளர்க்கப்பட்ட விதம் அப்படி இருந்திருக்கலாம். ஸோ எனவே வருங்காலத்துல வந்து இப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க நினைச்சு பேசுறோம். ஐயா, ஆயர்கள் வந்து ஆன்மீகத்தை மட்டும் நீங்க பாருங்க, அரசியல் பண்றதுக்கு என்ன பண்றாங்க, அதுக்கு வந்து லே பீப்புள் இருக்காங்க, அதை என்ன பண்ணுவோம் நம்ம அப்படி அப்படி வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய ஆலோசனை சொன்னேன். ஆனா ஐயாக்கு அதுல கடைசி வரைக்கும் உடன்பாடு இல்லை. ஆன்மீகமும் அரசியலும் இணைந்ததுதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது போல பிரஸ் மீட்ல உட்கார்றது அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிகாரம் இருக்கும் பொழுது, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கும்போது அவங்களோட அனுமதி இல்லாம எல்லாருமே வந்து நீங்க வந்து பிரஸ் மீட்ல உட்காந்தீங்கன்னா அப்போ அந்த நிறுவனம், இந்த சிஎஸ்ஐ அப்படிங்கிறது மேல நம்பிக்கை இழந்து போயிடுவாங்க. குறிப்பா ஒரு சாதாரண மனுஷன் தவறு செய்யும் பொழுதோ, பப்ளிக்ல வந்து நிற்கும் போதோ, உலக மக்கள் கவனிப்பதை விட ஒரு அங்கி அணிந்த ஆயர் வந்து நிற்கும் பொழுது அதிகமாக பேசு பொருள் ஆகிறது. ஸோ அதனால நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா என்ன பண்ணணும், கவனமா இருக்கணும். தவறு செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா கவனிக்கப்படுகிறீர்கள், நல்லது செய்யும் போது பாராட்டப்படுகிறீர்கள். ஸோ அதை வந்து என்ன பண்ணுங்க, தெளிவா செய்யுங்கன்னு சொல்லுவேன். அதே என்ன பண்ணல ஐயா கடைசி வரைக்கும் என்ன பண்ணல, அந்த அரசியல் அதை தவிர்த்து என்ன பண்ண முடியாது, ஆன்மீகம் பண்ண முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை நாங்க இருக்கோம். ஸோ அதனாலதான் நாங்க என்ன பண்றோம் தவிர மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம் மட்டும் அப்படிங்கிறது என்னுடைய குறிக்கோள் கிடையாதுன்னு சொன்னாங்க. அப்ப நான் ஐயாட்ட ஓப்பனாவே சொன்னேன், நீங்க இன்னும் அந்த லாயரா தான் இருக்கீங்க, இன்னும் ஆயரா மாறல, அதை மாறணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பா என்ன பண்ணுவோம், அதுக்குரிய சூழ்நிலைகள் வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல வரும் அப்படின்னு சொல்லி நான் அழுத்தம் திருத்தமா சொன்னேன். சில நேரங்கள்ல பேசும்போது அந்த எதிராக பேசிட்டு இருக்கவங்கள எப்படியாவது என்ன பண்ணுவோம், நம்முடைய நல்ல விஷயங்களுக்கு என்ன பண்ணுவோம், உடன்பட வைக்கணும்னு நினைப்பேன். ஆனா அது முடியவில்லை. அது வந்து இந்த வக்கீல் அட்வொகேட்ஸ் எப்பவுமே பண்ணுவாங்க, அந்த வாதத்துல ரொம்ப திறமையானவங்களா இருப்பாங்க, தாங்கள் பேசுவதுதான் சரிங்கிற நினைப்பாங்க. அதை தான் ஐயாவும் என்ன பண்ணாங்க, கடைசி வரைக்கும் நிரூபித்தாங்க. நானும் ப்ரேயர் பண்றேன், ஆண்டவரும் என் கூட இருக்காரு, நாங்க செய்வதெல்லாம் சரிதான் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணாங்க, அதிகமா ஸ்டஃபனா பேசிட்டே இருந்தாங்க. அதுல இருந்து அவங்க இறங்கவே இல்லை. ஸோ அதனால திரும்ப திரும்ப பேசி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறனால நானும் எவ்வளவு கன்வின்ஸ் பண்ணி பார்த்தேன், அது நடக்கவில்லை. அதற்கு பிறகு அங்க ஒரு சின்ன ட்விஸ்ட். இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டிராவல் போயிட்டு இருந்தோம். ஒரு அப்போ பார்த்தீங்கன்னா என்னுடன் தூத்துக்குடி நாசரேத் மற்றும் திருநெல்வேலி திருமண்டலத்துல அசைக்க முடியாத சக்தியாக ஒரு நேரத்துல இருந்தவங்க இப்பவும் பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல வர இருக்கிறவங்க. அது யாரு அப்படிங்கிற சஸ்பென்ஸ்.
ஸோ அந்த அண்ணனும் கூட இருந்தாங்க. அவங்க ஐயாட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லி என்ன பண்ணாங்க, நாங்களே தவறா நினைக்கல. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவர் சகோதரமாக தான் நாங்கள் பேசிட்டு இருந்தோம். அப்ப அவங்களும் என்ன பண்ணாங்க, பேசினாங்க. அது வந்து ஐயாவுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்கா இருந்திருக்கலாம். இருந்தாலும் அவங்க தான் வந்து திருமண்டல தேர்தல்கள் மற்றும் வருகின்ற காலங்களை நிர்ணயிக்க போற ஒரு சக்தியா இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் பேசினாங்க. பேசி என்ன பண்ணாங்க, சில விளக்கங்கள் சொல்லும்போது அவங்க வந்து ஐயா வந்து அப்ப மறுப்பு சொல்லலை, இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க விரும்புறோம் அப்படிங்கிற மாதிரி நான் யாருங்கிறது உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னாங்க. இது ஒரு ட்விஸ்ட், உங்களுக்கு ட்விஸ்ட் தான், ஐயாவுக்கு ஒரு ட்விஸ்ட் தான். ஸோ அதனால நான் மீண்டும் தெளிவா சொல்றேன், ஆயர்கள் அனைவரும் முற்றிலுமாக ஆன்மீக பணிக்கு திரும்ப வேண்டும். அரசியல்ல உங்களுக்கு தேவை இருந்தால் அதை உங்களுக்கு நிறைவேற்றுவதற்கு ஒரு நல்ல ஒரு டீம் என்ன பண்ணுவாங்க, ஆண்டவர் நமக்கு கொண்டு வருவாங்க. ஸோ அதனால வந்து ஆயர்கள் வந்து வேற யாரும் இல்லை, அவர்கள் நம்முடைய சகோதரர்கள் தான். கண்டிப்பாக நமக்கு தேவைப்படுறது, நமக்கு வந்து அவங்களுடைய தேவை, அவருடைய சேவை மிக மிக முக்கியம். ஆனாலும் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அந்த கட்டுப்பாடு இல்லாத ஆறு என்ன பண்ணும், காட்டாற்று வெள்ளமாக மாறி அனைத்தையும் அழித்து கொண்டு போயிடும். அதே நேரத்துல அதை அணை போட்டு ஒரு நல்ல விஷயங்களுக்கு என்ன பண்ணலாம், விவசாயத்துக்கோ குடிநீருக்கோ பயன்படுத்தலாம். அப்படி வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய குறிக்கோள், நம்முடைய நோக்கம். அதற்காகத்தான் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அதற்கான கால சூழ்நிலை உருவாகும். அதற்காகத்தான் இந்த தேர்தலை தவிர மற்றபடி உலக அரசியலுக்கும் நமது திருமண்டல அரசியலுக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. நெறிப்படுத்துவதற்கு, சரிப்படுத்துவதற்கு நிறைய மக்கள் இங்கு தேவை. எனவே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் தற்பொழுது அரசியலை நோக்கி தெளிவாக பயணம் செய்கிறது. நல்லவர்கள் அரசியலுக்கு வாருங்கள், ஆயர்கள் ஆன்மீகத்திற்கு திரும்புங்கள். இதுதான் நம்முடைய நோக்கம். மீண்டும் எமில் சிங் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். கிட்டத்தட்ட நாங்க ஒரு மணி நேரம் அவங்க கிட்ட பேசியிருப்போம். அதை ஸ்கிரீன் பண்றேன். அவங்க என்ன பேசணும் அப்படிங்கறது ஆடியோ போடணும்னு அவசியம் இல்லை. நிச்சயமாக உங்களுக்கு என் மேல் நம்பிக்கை இருக்கும், ஐயா மேலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. இவர்களை போல அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அவருடைய உரிமைகள் இருக்குது, கேட்கலாம். ஆனா எங்கு கேட்க வேண்டும், எதற்கு கேட்க வேண்டும், எப்படி கேட்க வேண்டும் என்ற அந்த ஒரு நெறிமுறை வரைமுறை வந்து விட்டால், இப்ப ஐயாவும் சொன்னாங்க, நாங்க என்ன தப்பு பண்ணோம், அந்த பொறுப்பு நீதிபதி அவர்களை மறித்த விஷயங்கள்லாம் நாங்க நல்லா எல்லாமே பேசணும். அப்போ இல்லை அதுல என்ன தவறு இருக்குன்னு சொன்னாங்க. அப்ப இடம் பொருள் ஏவல்னு இருக்கீங்க ஐயா, அதுல நீங்க சந்தித்திருப்பீங்கன்னா அந்த பிரச்சனை வந்திருக்காங்கிறத நானும் தெளிவா சொன்னேன். ஐயாவும் என்ன பண்ணாங்க, சில விஷயங்கள் என்ன பண்ணாங்க, இப்படி இருந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத என்னுடைய ஆதங்கத்தை தெரிவித்தேன். ஸோ ஐயாவும் என்ன பண்ணாங்க, நல்லா பேசுனாங்க. கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு மில்லி கிராம் கூட ஐயா என்கிட்ட கோவப்படல. நான் அதை தான் நானும் விரும்புறேன். இப்ப என்ன வந்து பாத்தீங்கன்னா சார் வந்து வீடியோ போடுறான்னு சொல்லிட்டு நீங்க என்ன வந்து பகைவனாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக தவறு எங்கு நடந்தாலும் நான் தட்டி கேட்பேன். ஒருவேளை புதிய ஒரு நிர்வாகம் வந்து நான் ஆதரிக்கின்ற நபர்கள் வந்தாலும் அவர்கள் தவறு செய்தால் கண்டிப்பாக ஒரு ஊடகமாக நான் என்ன பண்ணுவேன், தவறை சுட்டி காட்டுவேன். ஸோ அதனால தவறை சுட்டி காட்டுவதற்கு எனது ஊடகம் பயன்படுகிறது. அது யார் தவறு செய்தாலும் சரிதான், ஆயர்னாலும் சரிதான், பேராயர்னாலும் சரிதான், லேச கிட்டனாலும் சரிதான், பாகுபாடற்றி எந்த விதமான பாரபட்சமின்றி கண்டிப்பாக சுட்டி காட்டுவோம். நிச்சயமாக அது திருமண்டலத்துக்கு, திருமண்டல மக்களுக்கு, ஆன்மீகத்துக்கு, அனைவருக்கும் நன்மை கொண்டு வரும். அந்த ஒன்றை நோக்கி நான் தொடர்ந்து பயணம் செய்கிறேன். மீண்டுமாக உங்கள் அனைவருக்கும் நன்றி. ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறுகிறேன். ஒரு சகோதரத்துவமாக, ஒரு ஆன்மீக பூமியாக இதை மாற்றுவோம். அனைவரும் இணைந்து. அனைவருக்கும் நன்றி.